இப்ப நபிகள் நாயகம் ஒரு வேதத்தை சொன்னாரு, அவரு தான் கடவுளுடைய வேதங்களுக்கு என்ன ப்ரூஃப் அதையும் கேட்டாங்க. அவங்களுடைய இதுல நபிகள் அவர் ஒரு மனிதர், அவர் கடவுள் ஒன்றும் கிடையாது. அவர் சொன்னது கடவுளுடைய வேதங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்டாங்க. அவர் மனிதர் என்பதை நானே ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அவர் கடவுள் இல்லைன்னு. ஆனா அவர் Quran சொன்னார, அது வந்து இறைவனுடைய வேதம் தான் என்பதற்கு ப்ரூஃப் இருக்குது. Quran என்பது கடவுளுடைய வேதம் என்பதற்கு நிறைய ப்ரூஃப்கள் இருக்குது. என்ன ப்ரூஃப்? அந்த வேதம் தான் ப்ரூஃப். எதை கடவுளுடைய வேதம் அவர் நபிகள் நாயகம் என்று சொன்னாரோ அது கடவுளால் எழுதப்பட்டு இருந்தால், கடவுளால் வழங்கப்பட்டு இருந்தால் என்ன தரத்தில் இருக்க வேண்டுமோ அந்த தரத்தில் இருக்கிறது. அதான் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ப்ரூஃப். அது என்ன தரம்னு கேக்குறீங்களா? இப்ப நம்ம இருபதாம் நூற்றாண்டுல வாழ்றோம். இந்த அறுபத்தி நாலு கலைகள்ல ஒரு கலையை விட்டுட்டு அறுபத்தி மூணு கலையை ஐயா அவர்கள் கற்றிருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த காலத்துல எல்லாம் இந்த பூமி, நம்ம வாழ்ற பூமி இருக்குத, இது தட்டேன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். எல்லாருக்கும் தெரியும் தட்டேன்னு நினைச்சான். இந்த ஒருத்தன் உருண்டேன்னு சொன்னான் கலிலேயோங்கிறவன், அவனை போட்டுக்கிட்டு படுத்தின பாடு நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்ப திருக்குர்ஆன் நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா கலிலேயோக்கு முந்தின நபிகள் நாயகம் அவர்கள் Quran சொல்றாங்களே, அதுல பூமி உருண்டேன்னு இருக்குது, பூமி சுத்துன்னு இருக்குது, எல்லா கோள்களுமே சுழன்று கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு உண்மை சொல்லப்படுது. அதே மாதிரி ஆகாயத்திலிருந்து விண்கற்கள் விழுகுது இருக்க, விழுந்துச்சு பாருங்க, அந்த கற்கள் எப்படி விழுகுதுங்கிற அதனுடைய உண்மைகள் இன்னைக்கு இருக்குது. மலைகள் எல்லாம் பூமியில் முளைகளாக நாட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்றான அந்த அறிவியல் உண்மை இருக்குது. அதே மாதிரி சூரிய சந்திரனுடைய இயக்கங்கள் இருக்குது. கருவுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதோ Quran ல சொல்லப்படுதோ அப்படித்தான் இந்த இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானமும் சொல்லுது. அப்ப எழுத படிக்க தெரியாத ஒருத்தர், ஒண்ணும் தெரியாத ஒருத்தர் சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கல, எல்லாத்தையும் தெரிந்த ஒரு கடவுள் சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த தரத்தில் Quran இருக்கிறது. உங்கள்ட்ட வேணா இப்ப சொல்றேன், எங்களுடைய வணக்க வழிபாடு இருக்குல்ல, தொழுகை, இந்த நோன்பு, இந்த மறுமை, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு Quran ல உலகம் சம்பந்தமா என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது இருபதாம் நூற்றாண்டுக்கு பொருந்தலன்னு ஒண்ணு எடுத்து காட்ட சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. பூமியை பத்தி, சூரியனை பத்தி, சந்திரனை பத்தி, காற்றை பத்தி, மழையை பத்தி, இதையெல்லாம் Quran பேசுது. எப்படி பேசுது தெரியுமா? இன்றைய விஞ்ஞானி எப்படி பேசணும் அப்படி பேசுது. இந்த நம்பிக்கைகளுக்கு நம்ம வந்து பகுத்தறிவு ஆதாரம் காட்ட இயலாது. நாங்க தொழுகிறோம் அப்படி தொழ சொல்லி கட்டலை, நாங்க நோன்பு வைக்கிறோம் அப்படி எங்களுக்கு கட்டலை, நாங்க வந்து ஹஜ் பண்றோம் அது எங்களுடைய கட்டளை. இதை நீக்கிட்டு பாத்தீங்கன்னா பூமி படைக்கப்பட்டது, வானம் படைக்கப்பட்டது, வானத்துல உள்ள விஷயங்கள், பூமியில உள்ள விஷயங்கள், பூமியில அடியில உள்ள விஷயங்கள், மனிதனுடைய உடற்கூறு, அவனுடைய உள்ளுக்குள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் Quran பேசுது. எப்படி பேசுதுன்னு கேட்டா, இன்றைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி பேசுது. ஒரே ஒரு உதாரணம், இது விஞ்ஞானம் ஒரு தலைப்புல நான் பேசியிருக்கேன் தனியா, Quran விஞ்ஞானம். ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. நம்ம உலகத்துல பல கடல்கள் இருக்குது.
செங்கடல், கருங்கடல், பலவிதமான கடல்கள் இருக்கு. நீங்க கன்னியாகுமரிக்கு போனா கூட மூணு கடலை பார்க்கலாம். திரிவேணி சங்கமம், மூணு கடலும் ஒன்னா சங்கமிக்கிற காட்சியெல்லாம் பார்க்கலாம். அப்ப இந்த கடல்கள் இருக்கு பாருங்க, ஒரு கடலும் ஒரு கடலும் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். செவரு எழுப்பிலாம் தடையெல்லாம் போட்டு வைக்கல, கடல் கடலா தான் இருக்குது. இது ஒரு கடல், இது ஒரு கடல், ரெண்டு தண்ணி ஒன்னா ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. இதை பற்றி Quran எப்படி பேசுதுன்னு கேட்டா, இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன. Quran உடைய வசனம் மரஜல் பஹ்ரைன் எல்தகியான் டெக்ஸ்ட் இது. இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன, ரெண்டுக்கு மத்தியில கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்கிறது, அதனால் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை. இது Quran உடைய வசனம். இரண்டு கடல் தண்ணீரை கொண்டு ஆராய்ச்சி பண்றான். ரெண்டுடைய அடர்த்தி, அதனுடைய உப்பு, இதனுடைய உப்பு, அதுல உள்ள ஆக்சிஜன், இதுல உள்ள ஆக்சிஜன் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பார்க்கறான். ரெண்டு வித்தியாசமா தான் இருக்கு, ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு, சேர மாட்டேங்குது. ரெண்டுக்கு இடையில ஒரு திரை இருக்குது, கண்ணுக்கு தெரியாத திரை இருக்குன்னு Quran சொல்லுது. இது எப்படிங்க ஒரு முகமதுக்கு காட்டுமிராண்டி காலத்துல உள்ளவருக்கு சொல்ல முடியும்? இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டுல ஆராய்ச்சி பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு மெசேஜ அந்த காலத்துல இப்படி சொல்ல முடியும்? இப்படி கடலை பத்தி பேசினாலும் இன்றைக்கு சொன்னால் எப்படி அப்படி இருக்குது? எதை பத்தி பேசினாலும் சரி, நான் சென்ற வாரம் கூட சென்ற நிகழ்ச்சி கூட சொன்னேன், நம்ம தேன் சாப்பிடுறோமே, இந்த தேன் வந்து எப்படி உண்டாகுது? வயிற்றுல இருந்தா உண்டாகுது, நம்ம வாயிலிருந்து உண்டாகுது நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. இப்ப கண்டுபிடிக்கிறான், தேனுடைய வாயிலிருந்து, தேனியுடைய வாயிலிருந்து தேன் வர்றது இல்ல, வயிற்றுல இருந்தா போய் மிக்ஸ் ஆகி உள்ள போய் தயாராகி தான் வருது. அதை Quran அப்படியே சொல்லு, தேன் சாப்பிடுறீங்களே, தேனியுடைய வயிற்றிலிருந்து உங்களுக்கு மதுரமான பானம் கிடைக்கிறது. இது எப்படி அன்னைக்கு சொல்ல முடியும்? அன்னைக்கு உள்ள ஒரு மனிதனுடைய வார்த்தையா இருந்தா இது எப்படி உங்களுக்கு தெரியும்? இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாத, இருபதாம் நூற்றாண்டுல வாழக்கூடிய நமக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள், விஞ்ஞானிக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்கள் முகமதுக்கு தெரிஞ்சிருக்குது. இந்த Quran ஐ எடுத்துக்கொண்டு தொழுகை நோன்பு போன்ற விஷயங்களை தவிர்த்துட்டு, சொர்க்கம் நரகம் தவிர்த்துட்டு, இந்த உலகத்தை பற்றி Quran என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஞ்ஞானி இன்னைக்கு என்ன சொல்லுவான் அப்படி சொல்லுது. ஒன்னே ஒண்ணு மாத்திரம் சொல்ல இயலாது, ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கொண்டு இது இன்னைக்கு பொருந்தாது சொல்லவே முடியாது. அதனாலதான் நாங்க அவர் தன்னை கடவுள் தூதர்ந்தாரு, இது கடவுள் வேதம் என்று சொன்னாரு, அதுக்கு தகுதியா இருக்குது. அது மாதிரி தெரிஞ்சுக்கிற விரும்புனீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து Quran உம் விஞ்ஞானமும் என்ற தலைப்புல கடிதம் எழுதினால் உங்களுக்கு இலவசமா நம்ம கேசட் அனுப்புவோம். எல்லாருக்கும் தந்துடலாம், சும்மா வச்சு வாங்கிடக்கூடாது இல்லையா? உங்க ஆர்வத்தை பொறுத்து அனுப்புறதுக்காக வேண்டி அதை அனுப்புனீங்கன்னா எப்படியெல்லாம் திருக்குர்ஆன்ல விஞ்ஞானம் இருக்குங்கிற நாங்க அனுப்பி வைக்கிறோம்.